அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, திருச்சியில் நடந்த ஒரு கூட்டத்தில் உலமா சபையில் உள்ள முக்கியஸ்தர் அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்க, ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தகீன், இறைவா உன்னையே வணங்குகின்றோம், அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். அப்ப அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அல்லாஹ்விடம் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும் வணங்கணும், அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் நம்ம உதவி தேட வேண்டும். இந்த வசனம் இருக்குதுல அல்ஹம்து சூறாவுல, அப்பயே நீங்க போய் அவுலியாக்கள்கிட்ட போய் உதவி தேடுறீங்க என்று சொல்லி அந்த இடத்துல சபையில சொல்றாரு. அது ஒரு சலசலப்பாக, அது ஒரு சர்ச்சையாக மாறுகிறது. மாறி இந்த தர்காவாதிகள் எல்லாமே அது ஒரு வியாதிகள். தர்காவாதிகள் என்பவர்கள் அது இஸ்லாத்திற்கு பிடித்த வியாதிகள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, இதற்கு கடுமையான விமர்சனங்கள், கண்டனங்கள், அது எப்படி அவுலியாக்கள்கிட்ட போகக்கூடாதுன்னு இவர் இப்படி சொல்ல போச்சு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் விமர்சனம் பண்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ்,
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே வணங்குறோம், உனக்கிட்டே தான் உதவி தேடுறோம். நாங்க சொல்றோம் யா அல்லாஹ் உன்னே வணங்குறோம். குதுப் நாயகத்துடைய மஜ்லிஸ்ல நாங்க வாரோம், ஹாஜா நாயகத்துடைய மஜ்லிஸ்ல, ஷாஹுல் ஹமீத் நாகுரி அவர்களுடைய மஜ்லிஸ்ல, ரிஃபாய் நாயகத்துடைய மஜ்லிஸ்ல, ஷாசுலி நாயகத்துடைய மஜ்லிஸ்ல வாரம். அல்லாஹ் நினைச்சா வாரம் இல்ல தானே, அல்லாஹ்வுடைய நல்லடியார் நினைச்சுதான் வாரம். ஷேக் உஸ்மான் அப்பா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய நல்லடியார் என்று நம்பித்தான் நாங்க வாரோம். சரி, அப்ப இவங்களோட பாதையை நாங்க பின்பற்றோம். ஆனா குர்ஆன்ல வருது, நாங்க தொழுகையில சொல்றோம் யா அல்லாஹ் உன்னே வணங்குறோம், வ இய்யாக நஸ்தஈன், உனக்கிட்டே தான் உதவி தேடுறோம். இப்ப இந்த ஆயத்தை வச்சுட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் கிட்ட சொல்றீங்க உங்ககிட்ட உனக்கிட்டே தான் உதவி தேடுறோம். இப்ப எதுக்கு யா ரசூல் அல்லாஹ் என்று நீங்க உதவி தேடுறீங்க? எதுக்கு யா கௌசல் ஆதம் என்று உதவி தேடுறீங்க? எதுக்கு யா ரிஃபாய் என்று உதவி தேடுறீங்க? இப்படி சொல்றவங்க எங்களே மடக்குறாங்க.
ஏகத்துவவாதிகள் தௌஹீதுவாதிகள் சொல்லிக் கொண்டிருந்த காலம் போய் இன்றைக்கு சுன்னத்துல் ஜமாத்வாதிகள் கூட உலமா சபையில் கூட அதுல முக்கிய பொறுப்புல உள்ளவர் என்ன பண்றாருன்னா இந்த விஷயத்தை சொன்னது என்பது வரவேற்கத்தக்கது. அது மற்ற மற்ற விஷயங்கள்ல முரண்பாடு இருக்கிறது. ஆனால் இந்த ஏகத்துவத்துல இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் கையேந்த வேண்டும் என்ற விஷயத்துல தெல்ல தெளிவாக இன்றைக்கு இன்றைக்கு வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்பதான் அவங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சே அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இதை விமர்சனம் பண்றாங்க. இதுக்கு பதில் சொல்றோங்கிற பேர்ல என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ஐயா கனா உதவி ஐயா கனஸ்தீங்கு அவுலியாக்கள் இருக்கிறார்கள், அவுலியா நாங்க வந்து நினைச்சு மனசு நினைச்சுக்கிட்டே அவுலியாக்கிட்ட போறோம், அல்லாஹ்வை தான் நினைக்கிறோம் என்று சொல்லி அவர் ஒரு வீடியோ பேசி அனுப்புறாரு. தர்காவாதி அவர் என்ன செய்யறாருனாக்கா, அவர் ஒரு வீடியோ பேசி இதுக்கு பதில் சொல்கிறோம் என்ற பேரை சொல்றாரு. அவரோட அவர் அந்த வீடியோவை நீங்க பாருங்க, போடுறோம்.
குர்ஆன் ஹதீஸ் போதாதா? குர்ஆன் இருக்கி ஹதீஸ் இருக்கி, அப்ப அவுலியாக்களோட பாதை எதுக்கு? இப்படி கேட்கிற இப்படி கேள்வி கேட்கிறவங்க ஆக்சுவலி குர்ஆனையும் படிச்சில்ல, ஹதீஸையும் படிச்சில்ல. ஏன் என்று கேட்டா, குர்ஆன்ல தானே அல்லாஹ் தாலா சொல்றான் தொழுங்க, குர்ஆன்ல தான் சொல்றான் ஜகாத் கொடுங்க, இதே குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய கட்டளை நோன்பு புடிங்க, இதே குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய கட்டளை என்னுடைய ஹபீப் மேல ஸலவாத்தும் சலாம் ஓதுங்க, இதே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் என்னுடைய நல்லடியார்களை பின்படுங்க என்று.
இப்ப தொழுகை குரான்ல இருக்கிற மாதிரி, நோன்பு ஜக்காத் குரான்ல இருக்கிற மாதிரி, சலவாத் சலாம் இருக்கிற மாதிரி, அவுலியாக்களை பின்பற்றதுக்காக கூட குரான்ல தான் நல்லா சொல்லியிருக்கிறான்.
நாம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னவென்றால், குர்ஆன் ஹதீஸெல்லாம் விடுங்க, குர்ஆன் ஹதீஸ் வேணும். குர்ஆன் ஹதீஸை கொண்டு இதற்கு கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு உங்கள்கிட்ட என்ன செய்யல, சரக்கு இல்லை. சிம்பிளா கேட்கிறோம், அல்லாஹ்வுடைய ஆற்றலை யாருக்கு கொடுக்கணும்? அவுலியா அவுலியான்னு சொல்றாருல, அவுலியா பத்தி அல்லாஹ் சொல்லிட்டான் என்று சொல்லி சொல்றாருல, நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னாக்க, அவுலியான்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சிய? மை போட்டு பார்த்தீங்களா வெத்தலையில, கைரேகை பார்த்தீங்களா, இல்லை கிளி ஜோசியம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இஸ்லாத்துல தவறு. எப்படி கண்டுபிடிச்சிய? உள்ளம் சம்பந்தமான விஷயம். குழு புகும், உள்ளத்தை அறிபவன் அல்லாஹ். இந்த உலகத்துல ஒருத்தர் உங்களை வெளிப்படையா தாடி ஜிப்பா தொப்பியா வச்சுக்கிட்டு இருப்பாரு, அவர் அவுலியாவா? அவுலியானா இறை நேசர். உங்க பார்வைக்கே வருவோம். அல்லாஹ் இவர்களை நேசிக்கிறான் என்பதை நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள்? நான் ஒரு பொண்ணையோ ஒரு தகப்பனையோ தாயோ நேசிக்கிறேங்கிற யார் சொல்லணும்? நான் சொல்லணும், அல்லது நான் எழுதி வச்சுட்டு போகணும். நாகூர் ஆண்டவர் ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவர்களும் முத்துப்பேட்டையில் அடங்கியிருக்கிறவங்களும் இப்படி நீங்க யாரையெல்லாம் தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம் பாட்டை எப்படி தூய வழி காட்ட சொல்லி கேட்டு வரும். தூய வழி காட்டுறது தர்காவான். அப்ப வழிகாட்டுறது யாரு? அன்னஹாதா சராத்தில் முஸ்தகீமா, இதுதான் என்னுடைய ஒரே வழி. பலா தத்தபி சுபுல, அதை தவிர வேறு வழிகளை நீங்கள் பின்பற்றது நல்லா சொல்றானே. அப்ப தூய வழியை காட்டுறது யாரு? அல்லாவா அவுலியாவா? உங்க பார்வையில அவுலியாங்கிறத முதல்ல எப்படி கண்டுபிடிச்சீங்க? அப்ப இது உள்ளம் சம்பந்தப்பட்டமான விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, அல்லாஹ் தான் சொல்லணும். நானும் நீங்களும் நீங்களாக முடிவு பண்ணி இல்லை, நீங்க அவுலியான்னு முடிவு முடிவு பண்ணி இல்லை, நீங்க ஏர்வாடி இப்ராஹிம் ஷா, நாகூர் ஆண்டவர், முத்துப்பேட்டைக்கெல்லாம் போயிட்டு வர்றீங்க. அல்லாஹ் சொன்னானா அவர்கள் எல்லாம்? அல்லாஹ் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனா எழுப்பப்படும் நாள் வரைக்கும் தங்களுக்கு என்ன நேரும் என்பது அவங்களுக்கே தெரியாது. அப்ப அவங்களுக்கே தெரியாதப்ப உங்க உங்க விஷயத்தை போய் அவங்கள்ட்ட எப்படி தெரியப்படுத்துறீங்க? எப்படி வந்து அவங்கள்ட்ட தொட்டியை கட்டி விட்டு புள்ள புள்ள பிறக்கலைன்னா தொட்டியை கட்டுறீங்க? இதெல்லாம் இந்துக்கள் உள்ள கலாச்சாரம்ல. மந்த சபஹபி கௌமின்ல பகுவ மின்கும்ல. அது பிற சமுதாய கலாச்சாரத்தை பின்பற்றணும். நீங்க முஸ்லிமே இல்லை, நபிகள் நாயகத்தினுடைய அந்த உம்மத்தே கிடையாது. அப்ப என்னென்னத்தையோ கல்லை கட்டி விடுறிய, புறா பிடிச்சி விடுறிய, உங்களுக்கு நேர்த்தி கடன்லாம் அல்லாவுக்கு உருவது, அங்கே போய் நேர்த்தி கடன் வைக்கிறீங்க, சஜிதாவில் விழுகுறீங்க. அப்ப பூசப்படுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். சஜதுல் குபுர், கபூர்கள்ல பூசப்படுவதை தடுத்தாங்க. லா தஜோலு கபூர் ஈதா, அங்க பெருநாள் கொண்டாடுவதை நான் அல்லாவுடைய தூதர் தடுத்தாங்க. அதனால தானே அந்த ஈது பெருநாள் மாதிரி ஆக்கிறாதீங்க, நீங்க சந்தனம் கொடுங்கிற பேர்ல அங்க என்னென்னலாம் அட்டகாசம் நடக்குது, அங்கேதானே அப்ப பூசப்பட்டிருக்குது. அப்ப பாளையத்தம்மனுக்கு சேப்பு புடவை உறுத்தி நிக்க வச்சு கும்பிடுறாங்க, நீங்க பச்சை புடவை போட்டு படுக்க போட்டு கும்பிடுறீங்க. அதானே வித்தியாசம். இப்ப இதுல என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அவர்கிட்ட நம்ம என்ன கேட்கிறோம்னாக்க, அவுலியான்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்களுக்கு தெரியாது. தெரியும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க அல்லாவா? அல்லாவுக்கு தான் எல்லாம் தெரியும், அல்லாஹ் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா அல்லாவும் மறுமை நாள்ல தான் தெரியும்னு சொல்லி சொல்லிட்டான். அவுலியாவா இல்லையாங்கிறது மறுமை நாள்ல தான் தெரியும். மூன்று பேர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாள்ல தூக்கி நரகத்துல போடுவான்னு இருக்குதா ஹதீஸ்ல? கல்வியாளர், கல்வி வழங்கப்பட்டவர், செல்வம் வழங்கப்பட்டவர், அப்ப அதே மாதிரி இல்மு கொடுக்கப்பட்டவர், இவங்கெல்லாம் அல்லாவுக்காக செஞ்சோம்னா உலகத்துல சொல்லுவாங்க மறுமை நாள்ல நீ பெருமைக்காக செஞ்ச போ நரகத்துக்கு நல்லா மூணு வரையும் தூக்கி போடுவானா? அந்த ஹதீதுகள்லாம் இருக்குதா? பார்த்துருக்கீங்கல்ல? அப்ப ஆகையால அவுலியாங்கிறது நமக்கு தெரியாது. என்ன இன்னும் சொல்ல போனா மக்கத்து காஃபிர். கடைசியா இந்த விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். இதுக்கு மட்டும் நம்ம குர்ஆன் ஹதீஸ் சொல்லுவோம். அல்லாஹ் கேட்கிறான், மினசமாயி மாஅன், வானத்திலிருந்து மழையை இறக்குவர் யார் என்று அங்கு அவர்களிடத்திலே நீங்கள் கேளுங்கள். ல யக்கூலூன் அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஹலக்கஹும், உங்களை படைத்தது யார் என்று கேளுங்கள், அல்லாஹ் என்று சொல்வார்கள். பிறகு ஏன் அந்த சிலைகள்கிட்ட நீங்க போறீங்கன்னு கேட்கும்போது, ஹாஃபுலாயு சுஃபாவுன இந்தல்லா, அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்று நாங்கள் அங்கே போனோம். அதுக்குத்தான் அவர்கள் அல்லாஹ் காஃபிருங்கிறான், நிரந்தர நரகம்ங்கிறான். லை நஷ்ரக் தலை ஆபத்தான் அமலுக்க, அல்லாவிற்கு இணைகற்பித்துக் கொண்டு நீங்கள் என்ன விதமான நல்லறங்கள் செய்தாலும் அனைத்தும் அழியும். தூக்கி அல்லாஹ் தெருவுல போட்டுருவான், குப்பை தொட்டியில போட்டு தூக்கி நரகத்துல போட்டுருவான். அப்ப மக்கத்து காஃபிர் அல்லாஹ் விளங்காம எல்லாம் இல்ல, அல்லாவை விளங்கி வைத்திருந்தார்கள். அல்லாஹ் இல்லைன்னு சொல்லல, அதனால அல்லாஹ் அவர்களை அவர்களை காஃபிர்னு சொல்லல. நபிகள் நாயகத்துடைய அத்தா பேர் என்ன? அப்துல்லா, அல்லாவின் அடிமை. அப்ப நபிகள் நாயகம் அல்லாவை அறிமுகப்படுத்த வரவில்லை. அல்லாவின் அடிமை என்று எப்படி அவருடைய தகப்பனாருக்கு பெயர் வந்தது? ஆமினா எப்படி பெயர் வந்தது? அப்ப ஏற்கனவே அல்லாஹ் அறிமுகமாகி இருக்கிறான். ரினிவல் பண்ண நபிகள் நாயகம் வந்தாங்க. அந்த மக்கள் இந்த வேலையை செஞ்சாங்க. அல்லாவிடத்திலே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் அந்த சிலைகள்கிட்ட போவோம். லாத்து உசாத் மனாத்துங்கிற சிலைகள்கிட்ட போன மாதிரி நீங்க நாகூர் ஏர்வாடி இப்ராஹிம் ஷா முத்துப்பேட்டை நாகூர்னு போறிய, வேற என்ன டிஃப்ரெண்ட்? அப்ப இதைத்தானே அல்லாஹ் வந்து தடுத்தான். இதுதானே தவறுன்னு அல்லாஹ் சொல்றான். இதுதானே இணை வைப்புன்னு அல்லாஹ் சொல்றான். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஃபஹத ஹர்ரம் அல்லாஹி அலைஹில் ஜன்னா, சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விட்டான், அமல்களை அழித்து விட்டான். அப்ப இதைத்தானே சொல்றேன், இது கூட உங்களுக்கு புரியாதா? அப்ப அந்த உலமா ஐயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தஈன், உன்னிடமே வண யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அன்னி கரீப், கேட்பவர்கள் என்னிடத்திலே கேட்கட்டும், நான் மிக அருகாமையில், எந்த அளவுக்குண்டா பிடரி நரம்பிற்கு பிடரி நரம்பை விட மிக அருமை அருகாமையில் உங்கள்கிட்ட நான் இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இவர்கள் ஏன் அங்கே போய் எதுக்கு புரோக்கர், எதுக்கு இஸ்லாத்துல எதுக்கு ரெக்கமெண்ட்னு கேட்கிறேன். அல்லாவிற்கு நான் யார் என்பது தெரியும், அல்லாவுக்கு என்னைய தெரியும், எனக்கு அல்லாஹ் தெரியும். எதுக்கு இடையில வக்கீல் எதுக்குன்னு கேட்கிறேன். சர்ச்சுக்கு என்னைய தெரியாது, வக்கீல் வாதாடி பொய்யையும் அதுக்கு உதாரணம் வேற இவங்க தான் சொல்லுவாங்க. வக்கீல் மாதிரி ஆமா அல்லாட்டா கேட்டு வாங்கி தருவாங்க, அவங்க நல்லடியார்கள்.
ஃபர்ஸ்ட் நல்லடியாருங்கிறது மறுமையில தான் தெரியும். ரெண்டாவது எப்படி வக்கீல் சொல்லுங்க பார்ப்போம். வக்கீல் நான் நான் கொலகாரனா இருந்தாலும் சரி, கொலை பண்ணலைனாலும் சரி, வக்கீலுடைய வாதத்தை பொறுத்து நான் விடுதலை ஆயிடுவேன். அப்போ ஒரு தொழுகையாளியா இருக்காரு, தொழுகை இல்லாம இருக்காரு, வக்கீல் வாதம் பண்ணி, ஏன்னா வக்கீல் ஜட்ஜுக்கு தெரியாது நான் யாருன்னு. அது அல்லாஹ் எட்டி எட்டி பார்த்துட்டு நீ போய் ஒரு வக்கீலை கூட்டிவான்னு சொல்லுவானா? இன்ச்சு பை இன்ச்சா நான் உள்ளத்துல என்ன நினைக்கிறேன் என்பது கூட அல்லாஹ்விற்கு தெரியும். அப்ப நான் வந்து தொழுக மாட்டேன், நோன்பு வைக்க மாட்டேன், சக்காத்து கொடுக்க மாட்டேன், ஹஜ் செய்ய மாட்டேன், ஃப்ராடு பண்ணியிருப்பேன், பொய் பண்ணியிருப்பேன். அப்ப வக்கீல் வாதாடி ரெக்கமெண்டு, அவுலியா வாதாடி அல்லாஹ்விடத்துல இருந்து வாங்கி கொடுத்துருவாங்களா நமக்கு? அப்ப அல்லாவை ஏமாத்தலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டு எல்கேஜி படம் மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கு. இது ஒரு உலமா இருக்கு, பட்டம் படித்த, பட்டம் வாங்கிய, தொப்பி தாடி வைத்த உங்களுக்கு இது விளங்கவில்லையா? சொல்லுங்க பார்ப்போம். எதுக்கு இப்ப அவுளியாட்ட போகல, அவுளியாட்டே ஒருத்தர் போகல, நேரடியாக அல்லா இடத்துல கேட்டு கேட்டு தொழுது அழுகு தொழுகையின் மூலமாகவும் அழுகையின் மூலமாகவும் அல்லா இடத்துல கேட்டு அவர் என்ன செய்யறாரு, அல்லா இடத்துல அவருடைய கோரிக்கையை வச்சு அவுளியாக்கிட்டே போகாம என்ன செஞ்சிடறாரு, மௌத்தா போயிட்டாரு. அல்லாஹ் கேட்பானா, ஏன் அவுளியாட்ட போகல, என்ன பிரச்சனை உனக்கு, என்ன பிரச்சனை, அங்கேயே போயிருக்கணும், ஏன் நேரடியாக என்கிட்ட கேட்ட நல்லா சண்டைக்கு வருவானா? வரமாட்டான். போகலைன்னா பொறுத்த என்னப்பா, நீங்க போகிறதுக்கு நீங்க அறிவுரை கொடுத்திருக்கிறீர்கள், போறதுக்கு நீங்க என்ன பிடிச்சி தள்ளுறீங்க. போக வேணாம்னு சொன்னதுல என்ன தவறு? அல்லாட்ட மட்டும்தான் கேட்கணும்னு அந்த உலமா சொன்னதுல, உலமா சபையில, திருச்சி உலமா சபையில அந்த உலமா சபையினுடைய அந்த முக்கியஸ்தர் சொன்னதுல என்ன தவறு சொல்லுங்க பார்ப்போம். எந்த தவறும் இல்லை. இதனால ஒண்ணு ஒண்ணு ஆக போறது கிடையாது. இதனால எந்த யார் குடியும் முழி மூழ்கி போறது கிடையாது. யார் குடி முழுகி போகும்டா, அங்கே உள்ள உண்டியல் வச்சு பொழப்பு நடத்துறாங்கல்ல, அவங்க குடி முழுகி போகும். அதை வச்சு கயிறு மந்திரிக்கிறாங்கல்ல, அவங்க குடி முழுகி போகும். அதை வச்சு மயில்றையை வச்சு அடிச்சு காசு சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்க குடி முழுகி போகும். இதுதான் நடக்குமே தவிர இஸ்லாத்திற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்கள் சொல்வதற்கு சரியான வாதங்களை எடுத்து வையுங்கள். யார் அவுலியா, அவுலியாவை எப்படி தீர்மானிப்பது, அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அளவுகோல் என்ன? நாகூர் ஆண்டவரை பற்றி சொல்லி இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லிட்டான் யார் யாருன்னு, நான் யாரை நேசிக்கிறேன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றேன். அப்படி அல்லாஹ் டிக்ளேர் பண்ணணும்ல. அப்படி நாகூர் ஆண்டவர் அல்லாஹ் சொன்னானா? அப்படி அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்டே கையெழுந்த கூடாது. அல்லாஹ் டிக்ளேர் இறைநேசர் என்னுடைய நண்பர்னு சொன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி, இன்ன வரைக்கும் சவுதி அரேபியாவில் போய் பாருங்க, கையேந்தினா கையை தட்டி விடுவாங்க. மக்காவில் போய் கையேந்த சொல்லுவாங்க, மதினால ஏந்தாதீங்க, நபிகள் நாயகத்திட்ட ஏந்தாதீங்க, is the messenger of God அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்களே தவிர கயிறு கயிறு அத்து விட்டுருவாங்க, கையேந்தினா கையை தட்டி விட்டுருவாங்க. இதுதான் மதினாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நபிகள் நாயகத்துக்கு சந்தனக்கூடு கிடையாது. நபிகள் நாயகத்திட்ட யாருங்க, நானே ஒரு போயிருக்கேன். நம்ம போகும்போது ஆனால் அப்படியே ஆச்சரியமா இருந்துச்சு இந்த காட்சிகளை பார்க்கும்போது.
அப்போ நம்ம நம்ம அப்போ விளங்கி போயிருந்தோம். விளங்காம அந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ்லேருந்து வர்ற ஆளுங்க இருக்குல்ல, இதெல்லாம் தர்கா கோஷ்டி, இது இது கையெல்லாம் தட்டி விடுறாங்க, இப்படி தட்டி விடுறாங்க, அழகிய முறையில் எடுத்து விளக்கி சொல்றாங்க, இதுதான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நபிகள் நாயகத்திடத்திலே கையேந்த கூடாது என்றால் நாகூர் ஆண்டவர் யார்? அல்லாஹ் சொல்லக்கூடிய இறைநேசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாகூர் ஆண்டவர் பத்தி அல்லாஹ் சொல்லல, ஏர்வாடியை பத்தி சொல்லல, முத்துப்பேட்டையை பத்தி சொல்லல, பில்லூரை பத்தி சொல்லல. அப்ப இப்படி எங்கெல்லாம் தர்காக்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் பத்தி சொல்லலாம் நாம உருவாக்கி கொண்டது, நீங்களாக அவுலியாக்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய ஆற்றலில் கை வைக்கிறீர்கள். அப்ப இது மிகப்பெரிய ஒரு தவறு. இதிலிருந்து திருந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக இறுதி மூச்சு வரை அல்லாஹ் உங்களுக்கு டைம் கொடுக்குறான், சக்கராத்து கால் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறான். ஆகையால திருந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக நீங்கள் மாற வேண்டும். உலமா சபை சொன்னது சரிதான் என்பது அதை நாம் வரவேற்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிரவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.